அன்பார்ந்த அன்பு நெஞ்சங்களே, முந்திரி கொட்டை சேனலுக்கு உங்களை உண்மையோடு உரக்கச் சொல்லி வரவேற்கின்றேன். தலைவர் வைகோ அவர்கள் இப்படிலாம் பேசுவாரா? இப்படி பேசி மக்கள் மனதை புண்படுத்துவாரா? இப்படி மெத்த படித்த அறிவாளியாக இருந்து இவ்வளோ ஒரு முட்டாளா, இவ்வளோ ஒரு கேப் மாதிரித்தனமாக நடந்து கொள்வாரா என்பது நமக்கு தெரியாது. பொதுமக்களுடைய மனவேதனை குமுறி முந்திரி கொட்டை சேனல் உங்களிடம் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அண்ணல் அம்பேத்கரை பற்றி வெகுவாக தெளிவாக பேசக்கூடிய தகுதி படைத்தவர் தான் நம்மளுடைய வைகோ அவர்கள். தந்தை பெரியாரிடம் பல வித்தைகளை கற்றவர், அண்ணாவிடம் அறிவை கற்றவர், கலைஞரிடம் எப்படி பேச்சு ஆற்றலை பேசுகின்ற உண்மை தத்துவத்தை அறிந்தவர். அப்படிப்பட்ட அறிவாளியாக கருதப்படுகின்ற சிறந்த பேச்சாளராக திகழப்படுகின்ற அன்பு உள்ளம் கொண்ட வைகோ அவர்களே, இன்று மல்லை சத்யாவை கேட்ட கேள்விக்கு நீங்கள் வருங்காலத்தில் உங்கள் பையன் மூலமாக மன வேதனைப்படுவீர்கள் என்பதை நான் உண்மையாக உரக்க சொல்கின்றேன். தன்னுடைய பதவியை பெரிதாக நினைக்காமல் தன்னுடைய தலைவனுடைய மகனுக்கே கொடுக்கப்படுகின்ற எண்ணம் படைத்த மல்லை சத்யாவை பார்த்து நீங்கள் பேசிய வார்த்தை மனவேதனைக்குரியதாக இருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்தியாவில் பெரும் பகுதியாக வாழ்கின்ற அந்த மக்களை நீங்கள் தமிழ்நாட்டில் புண்படுத்துகிறீர்கள். நீங்கள் எந்த ஒரு பதவியில் நின்றாலும் எந்த ஒரு தொகுதியில் நின்றாலும் இதனுடைய பிரதிபலன் உன் மகன் துன்பத்தை அடைவார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் பேசிய அறிவு சார்ந்த விஷயங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும். நீங்கள் கற்றுக்கொண்ட பகுத்தறிவு எல்லோர்களுக்கும் ரசிக்கப்படுமையாக இருக்கும். நீங்கள் சொல்லிய வார்த்தை தலித் என்கின்ற வார்த்தை மனம் வேதனையாக இருக்கின்றது. மல்லை சத்தியா பொறுத்து கொள்ளவில்லாம், ஆனால் மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பது புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த கட்சியில் கூட்டணியாக இருந்தாலும் எந்த மக்களோடு பயணித்தாலும் உங்களுடைய கட்சியில் நிற்பவர்கள் அனைவரும் இந்த மக்களால் ஓட்டு இல்லாமல் சிதைக்கப்படுவார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒரு காலகட்டத்தில் இவர்கள் முட்டாளாக இருந்தார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆனால் இப்போது இவர்களெல்லாம் படித்து மெத்தையாக நல்ல அறிவாளியாக புத்திசாலியாக வாழ்கின்ற சில மக்கள் இருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இவ்வித வார்த்தை நீங்கள் சொல்வதற்காக தயவு செய்து நான் இந்த வார்த்தை பேசியது தவறு என்று மக்களிடம் மன்னிப்பு கூற வேண்டும். எவ்விதமான கருத்துக்கள் நீங்கள் பேதங்களாக பொய்கள் சொன்னாலும் மக்கள் இதனுடைய காழ்ப்புணர்ச்சி உங்கள் மீது திணிக்கப்படுவார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதை நீங்கள் உணராமல் மறுபடியும் வெட்டி பேச்சு வீராப்பு பேச்சுகள் பேசினால் இதன் பிரதிபலனை.